மூன்று கிலோ மீட்டருக்கு பள்ளிக்கூடம் உள்ளதோ இல்லையோ டாஸ்மார்க் கட்டாயம் உள்ளது. பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் விமர்சனம். சமகல்வி கையெழுத்து இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக சென்னை மாதவரம் மண்டலம் அலுவலகம் எதிரே முன்னாள் மாவட்ட தலைவர் சென்னை சிவா ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் சம கல்வி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பாக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மும்மொழிக் கொள்கையை எடுத்துக் கூறி சம கல்வி குறித்து விளக்கம் அளித்து அனைவரிடமும் மும்மொழிக் கொள்கைக்கு கையெழுத்து வாங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் பேசுகையில், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் மூன்று கிலோ மீட்டர் தொலைவில் ஒரு பள்ளிக்கூடம் உள்ளதோ இல்லையோ கட்டாயம் டாஸ்மார்க் கொண்டு வந்ததுதான் திமுகவின் சாதனை என்றும், திமுகவின் அமைச்சர்கள் பெயரில் தனியார் பள்ளிகள் இயங்கி வருவதால் அரசு பள்ளியில் மும்மொழிக் கொள்கையை கொண்டு வந்து விடக்கூடாது என கண்துடைப்பு நாடகத்தை திமுக நடத்துகிறது என விமர்சித்தார். ஹிந்தியை ஒருபோதும் கட்டாய மொழியாக பாரத பிரதமர் அறிவிக்கவில்லை. பதினெட்டு மொழிகளில் எந்த மொழி வேண்டும் என்றாலும் தேர்வு செய்து கொள்ளலாம் என்றுதான் மும்மொழிக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளது. சுய அரசியலுக்காக திமுக அரசு கண்துடைப்பு நாடகத்தை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். ஐம்பத்தாறு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களும் மும்மொழிக் கொள்கையை கிடைக்க வேண்டும் என்பதே தமிழக தலைவர் அண்ணாமலையின் விருப்பம் என்றும் கூறினார்.